தேடல். தேடல் என்பது தேடுதல். தேடல் என்பது தேடுதல். மனிதன் முதலில் உணவுக்காக தேடினான். அடுத்தபடியாக அதை கழிப்பதற்காக இடம் தேடினான். தண்ணீர் குடிப்பதற்காக இடம் தேடினான். இருப்பதற்கு ஒரு இடத்தை தேடினான். தூங்குவதற்கு ஒரு இடத்தை தேடினான். அதன் பிறகு ஒரு துணையையும் தேடினான். இப்படித்தான் தேடல் ஆதிகாலத்தில் இருந்தே தொடங்கியது. தற்காலத்தில்தான் தன்னையே தேடுவது, தன்னைத்தான் தேடுதல் என்பது சிலர் தேடினார்கள். தனக்குள் என்ன இருக்கிறது என்பதை தேடினார்கள். சிலர் அவர்கள் வாழ்ந்த ஊரை தேடினார்கள். சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்தை தேடினார்கள். அந்த நகரத்தை தேடினார்கள். பிறகு நாட்டையே தேடினார்கள். இப்படி தேடியவர்களில் முதன்மையானவர்கள் யார் என்றால் தமிழர்கள்தான். அடுத்தபடியாகத்தான் கொலம்பஸ், வாஸ்கோடகமா போன்ற மற்றவர்கள். அவர்களுடைய தேடல்கள் எல்லாமே அங்கே எல்லாம் என்ன இருக்கிறது, யாராவது மனிதர்கள் வாழ்கிறார்களா, ஏதாவது அங்கே மரங்கள் இருக்கிறதா, மலைகள் இருக்கிறதா, நதிகள் இருக்கிறதா, ஏதாவது உயிரினங்கள் இருக்கிறதா என்பதுதான் அவர்கள் தேடினார்கள். அப்படி தேடியவர்களில் முக்கியமானவர் டார்வின், சார்லஸ் டார்வின். அவர்தான் தேடி இந்த உயிரினங்களை எல்லாம் வகைப்படுத்தி எப்படி இந்த பூமியிலே உயிரினங்கள் தோன்றியது, படிப்படியாக வளர்ந்தது என்ற பரிணாமக் கொள்கையை, எவல்யூஷன் தியரியை கொண்டு வந்தார். அடுத்த தேடல், நாம் இருக்கிறோமே இந்த பூமி, இது எங்கே இருக்கிறது, எப்படி வந்தது, இந்த பூமியை சுற்றி வேறு ஏதாவது இருக்கிறதா, வேறு உயிரினங்கள் இருக்கிறதா என்று அந்த பிரபஞ்சத்தை தேடல்.
நிலவு சந்திரன் அருகாமையில்தானே தெரிகிறது, அதை தேடுவோமே என்று முதன் முதலில் தேடினான் மனிதன். அங்கே இறங்கவும் செய்தான். அங்கே எதுவும் இல்லை, பாறைகள்தான் இருக்கிறது, பள்ளம் இருக்கிறது என்று திரும்பி வந்துவிட்டான். அந்த தேடல் முடியவே இல்லை. சூரியனை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களுக்கும் ஒரு ராக்கெட்டை அனுப்பி தேடிக்கொண்டே இருக்கிறான். ஏதாவது வேறு ஒரு மனிதன், வேற்று மனிதன் இருக்கிறானா, ஏலியன்ஸ் ஏதாவது இருக்கிறானா என்று தேடுகிறார்கள். இன்று வரையும் யாரும் கிடைக்கவில்லை. ஏனால் அது தேடுதல்தான். அது வானத்திலிருந்தே தேடினார்கள். சிலர் இறங்கி அங்கே தேடினார்கள். ஆனால் இன்னும் சிலர் கடவுளை தேடுகிறார்கள். அதுதான் விசித்திரமாக இருக்கிறது. அவர் கண்ணுக்கு தெரிய மாட்டார், அருவமாக இருப்பார் என்று தேட சொல்கிறார்கள். நான் ஒரு நாயிடம் போய் கேட்டேன், உனக்கு கடவுள் தெரியுமா என்று கேட்டேன். அந்த நாய் வல் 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 என்று தெரியும் என்று சொன்னது. ஒரு கிளியிடம் கேட்டேன், உனக்கு கடவுள் பார்த்திருக்கிறாயா, தெரியுமா என்று கேட்டபொழுது கீ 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 என்று அது குரல் கொடுத்தது. இப்படித்தான் அதனுடைய பாஷையில் அதுவும் சொன்னார்கள். ஆனால் தன்னை காட்டிக்கொள்ளவில்லை. யாரு? அந்த இறைவன். ஒரு நாய் காட்டிக்கொண்டது, ஒரு பறவை காட்டிக்கொண்டது, எல்லாவற்றையும் தன்னை கேட்கும் பொழுது அது காட்டிக் கொடுத்தது. ஆனால் இறைவன் மட்டும் காட்டிக் கொடுக்கவே இல்லை. கடவுள் நான் தான் என்று அவன் காட்டிக் கொடுக்கவே இல்லை. அதனால்தான் கடவுள் இல்லை, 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 இல்லவே இல்லை. அவ்வளவே.